சேவா சக்கரா அமைப்பின் ஆதரவற்ற குழந்தைகளுடன் தந்தையர் தினத்தை கொண்டாடிய சமூக ஆர்வலர் அனு ரெட்டி ஆடல் பாடலுடன் நடனமாடி பொழுதை கழித்த மாணவியர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த ஒத்திவாக்கத்தில் சமூக ஆர்வலர் அனு ரெட்டியின் தந்தை ஸ்ரீ சிர்லா ராகவ ரெட்டியின் பிறந்தநாளை நினைவு கூறும் வகையில் சேவா சக்கர மாணவியருடன் தந்தை தினம் மற்றும் மாம்பழ கண்காட்சி கொண்டாடப்பட்டது. ராகவா பார்மசில் நடைபெற்ற விழாவில் சேவா சக்கர சிறுவர் இல்லத்தை சேர்ந்த ஐம்பதற்கும் மேற்பட்ட ஆதரவற்ற குழந்தைகளுக்கு மறக்க முடியாத நாளை வழங்கியது. இந்த விழா குழந்தைகளுக்கு படைப்பாற்றல், நமது கலாச்சாரம் மற்றும் உடல் தகுதி ஆகியவற்றை வளர்ப்பதற்காக வடிவமைக்கப்பட்ட செயல்பாடுகளை வழங்கியது. மாணவிகள் பாரம்பரிய விளையாட்டுகளில் ஈடுபட்டு தங்கள் ஆரோக்கியத்தை வெளிப்படுத்தினர். சிறப்பம்சமாக நூத்தி ஐம்பத்தி ஆறு அடி மேசையில் மாம்பழம் கலந்த காலை உணவு பரிமாறப்பட்டது. இது ஒரு தனித்துவமான அனுபவமாக நீடித்தது. நாள் முழுவதும் குழந்தைகள் மாம்பழம் உண்ணும் கண்காட்சி, மாம்பழம் பறித்தல் மற்றும் பாரம்பரிய விளையாட்டுகளான வீடா, பறையாட்டம், கதை சொல்லல், நாடகம், பொம்மலாட்டம், நெல் நடவு, வரட்டி தட்டுதல், ஏர் உழுதல் போன்ற காளை வண்டியில் சவாரி செய்தல் போன்ற கிராம கலாச்சார நடவடிக்கைகளில் ஈடுபட்டனர். வயலட் வாரியர், சிலம்பம், வழக்கு வழுக்கு மரம் உள்ளிட்ட விளையாட்டில் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நடைபெற்ற மாம்பழ கண்காட்சியை கண்டு ரசித்தனர். மாணவியருடன் நடிகையும் நிகழ்ச்சி தொகுப்பாளருமான கீர்த்தி சாந்தனு கலந்து கொண்டு மாணவியருடன் நடனமாடி பொழுதை கழித்தனர்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் கீகி. அஹ் இன்னைக்கு வந்து ஹனு ரெட்டி ராகவா ஃபார்ம்ல நான் இருக்கேன். இன்னைக்கு இது such a beautiful experience. Thanks to sir, இப்படி ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்துட்டு வந்ததுக்கு. இது வந்து எவ்வளோ வருஷம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் I I been lucky to come here and thanks for having me. நிறைய சாப்பிட்றதுக்கான ஐட்டம் ஐட்டம்ஸாக இருக்கு. அண்ட் மாம்பழம் வந்து என்னதான் இருந்தாலும் அந்த ஊர் சைடு மாம்பழம் தாங்க செம்ம டேஸ்டா இருக்கும். அந்த வில்லேஜ் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இங்க கொண்டு வந்திருக்காங்க. அமேசிங்கா இருக்கு. அது மட்டும் இல்லாம it's beautiful. இவர் வந்து ஒரு ஃபாதரா இருந்து அஹ், சேவா சக்ரா அப்படின்ற ஒரு ஸ்கூல்ல இருந்து எல்லா கிட்ஸையும் இங்க வர வச்சு அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணும்னு சொல்லி, அவங்களுக்கு ஒரு ஹாப்பி மூமெண்ட்ஸ் கொடுக்கணும்னு சொல்லி இன்னைக்கு இன்னைக்கு அவர் அரேஞ்ச் பண்ணி இங்க எல்லாரும் வந்திருந்தாங்க. அவங்களோட டான்ஸ் ஆடணும், கேம்ஸ் விளாண்டோம், பாட்டு பாடணும், மேங்கோ ஈட்டிங் காம்படிஷன் நடந்தது, நிறைய விஷயங்கள் நடந்தது. ஸோ அந்த கிட்ஸ் எல்லாம் ரொம்ப ஹாப்பி. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் சார் தான். ஃபுல் கிரெடிட்ஸ் டு ஹிம். இவ்வளோ அழகா ஆர்கனைஸ் பண்ணி அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்திருந்தாரு. அவங்க மட்டும் இல்ல, பப்ளிக்ல இருந்து குட்டில இருந்து பாட்டி வரைக்கும் எல்லாருமே வந்திருக்காங்க. எல்லாருமே செம்ம ஜாலியா இருக்காங்க. ஸோ ஃபேமிலியோட வரணும். இந்த ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் நீங்க பண்ணியே ஆகணும். So I think next weekend Sunday தான் லாஸ்ட் வீக்கெண்டா இருக்க போது. Please do come with your family. I am sure you all will thank me. கண்டிப்பா thank பண்ணுவீங்க. And I'm very happy, sir. Thank you so much, sir.
Thank you. Thank You for being part of
Thank you. Thank.